மாண்முக பேரவைத் தலைவர்களே தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக மழை இயற்கை பேரிடர் போது என்னுடைய பண்டுட்டி தொகுதி பகண்டை பெரிய பகண்டை சின்ன பகண்டை குமாரமங்கலம் தொரப்பாடி பட்டாம்பாக்கம் நெல்லிக்குப்பம் இந்த பகுதி ஒட்டிய நூற்றுக்கணக்கான கிராமங்கள் பெருமளவில் பாதிப்புக்குள்ளாகி மக்கள் மிகப்பெரிய துயரத்தை துன்பத்தை சந்திக்கிறார்கள் அதனால் மாண்புக அமைச்சரவர்களை நான்காண்டு காலத்தில் முதல் முறையாக தங்களை சந்தித்து ஒரு கடிதம் கொடுத்தேன் இந்த பகண்டையில் ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு தடுப்பணையும் வெள்ளம் ஊருக்குள் வராமல் தடுப்பதற்கான பாதுகாப்பு அறண்களையும் தடுப்புச் சுவர்களையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று தாங்களும் அதற்கான முயற்சிகளை எடுத்து துறையின் செயலாளர்களுக்கு அறிவுறுத்தினீர்கள் ஆனால் என்ன காரணத்தினாலும் விடுபட்டிருக்கிறது என் தொகுதிக்கு இதுவரையில் தங்கள் துறையிலிருந்து ஒரு சிறு அளவு கூட எந்த நற்பணிகளும் நடைபெறவில்லை அதை நீக்கிடுவான் ஒரு சிறு சொல்ல கூட செய்யலாம் அதை அவை நீக்கிருந்தேன்

அவ்வளவுதான் அமைச்சர் பேரவைத் தலைவர்களுடைய உறுப்பினர்கள் கேட்டு போன இந்த தொடர் கூட்டத்தில் நிதி ஒதுக்கறதெல்லாம் நிதியினுடைய வழிமுறைகள் அறியாமல் உறுப்பினர் சொல்றார் இந்த கோரிக்கை ஏற்கொள்ளப்பட்டிருக்கிறது அடுத்த நிதி ஆண்டில் நிதியை பொறுத்து ஆதாரத்தை பொறுத்து உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும் மாண்பு உறுப்பினர் பிச்சாண்டிய நாலு நிதி இல்லை மாண்பு பேரவைத் தலைவர்களே என்னுடைய கீழ்பெண்ணாத்தூர் தொகுதியிலே துறிஞ்சலாறு என்ற ஒரு ஆறு ஓடுகிறது அதற்கு ஏற்கனவே சட்டமன்றத்திலே கோணலூரிலே ஒரு தடுப்பணை கட்டுவேன் என்று அறிவித்திருந்தார்கள் ஆனால் இதுவரை அது கட்டப்படவில்லை அதனால் இந்த மழையிலே அதிகளவு ஆறு பாதிக்கப்பட்டிருக்கிறதால் அந்த பகுதியிலே தடுப்பணைகள் கட்டுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்குமா என்பதை அறிய விரும்புகிறேன் மழையை தடுக்கிறதுக்கு தடுப்பணை கட்டினா போதும்னு சொல்றார் இந்த காலத்தில் வர்ற மழையை பார்த்தா தடுப்பணை அணையே இது நிற்க மாட்டது இருந்தாலும் நம்முடைய அந்த ஊர் நிலைமை எனக்கு தெரியும் எனவே பிச்சாண்டியுடைய கோரிக்கை அரசு சீரியஸா எடுத்துக்கொண்டு கவனிக்கப்படும் சிந்தனை மாண்பமை பேரவைத் தலைவர் அவர்களே கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் வட்டத்தில் ஆதனூர் என்கிற இடத்துல கொள்ளிடத்தின் குறுக்கே ஒரு பாலம் கட்டப்பட்டு திறப்பு விழாவுக்கு தயாரான நிலையில் இருக்கிறது அது வடிநில பகுதியாக இருக்கிற காரணத்தினாலே கீழணையிலே இருந்து ஏராளமான மணல் அடித்து வந்து அந்த அணையின் ஷட்டர்களையே திறக்க முடியாத அளவிற்கு மணல் மேடாக வண்டி கிடக்கிறது அந்த மணல் அப்புறப்படுத்தப்பட்டால்தான் அந்த ஷட்டரை திறக்க முடியும் அந்த திறப்பு விழாவையும் நடத்த முடியும் என்பதை மாண்புமை அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு வந்து அந்த மணலை அப்புறப்படுத்த துறை நடவடிக்கை எடுக்க முன் வருமா என தங்கள் வாயிலாக கேட்ட மறுகிறேன் உறுப்பினருடைய கோரிக்கையினுடைய நிலைமையை நான் நன்கு அறிவேன் மழையின் காரணமாக தொடக்கப்பட்டது மழை நின்றவுடன் மலர் அகற்றப்படும் அடுத்த உறுப்பினர் மணி அணிவான் பேர